பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க மக்கள்கிட்ட. சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, ஃபகாலு நஷ்ஹது இன்னக கத் பல்லகத ரிசாலாத்தி ரப்பிக்க, நாங்கள் சாட்சி பகர்வோம். என்ன சாட்சி பகர்வோம்? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் இறைவனுடைய தூது செய்திகளை நீங்கள் முழுமையாகவே எங்களுக்கு சொன்னீர்கள், ஒரு குறையுமே நீங்க வைக்கவில்லை. வ நஸஹ்த லி உம்மத்திக்க, உங்களுடைய சமுதாயமாகிய எங்களுக்கு அற்புதமான அறிவுரைகளை நீங்கள் பகர்ந்தீர்கள். வ கலைத்தல்லதி அலைக்க, உங்கள் மீது இறைவன் சுமத்திய கடமையை நீங்கள் முழுமைப்படுத்தி விட்டீர்கள் என்று நாங்கள் அல்லாஹ்விடம் சொல்லுவோம். சஹாபாக்கள் சொல்கிறார்கள். மக்களை கூட்டி வைத்துக் கொண்டு இப்படி கேட்கிறார்கள். சஹாபாக்கள் இப்படி ஒரு பதிலை சொல்கிறார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி, அல்லாஹும்ம ஷஹத், இறைவா இதற்கு நீ சாட்சி, இறைவா என்னுடைய கடமையை நான் சரிவர செய்து விட்டேன் என்பதற்கு இந்த மக்கள் சாட்சியாக இருக்கிறார்கள், இதற்கு நீ சாட்சி என்று மூன்று முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்ல வேண்டியதா சொல்லிட்டு, நான் ஒரு குறை வைக்கவில்லை, எனக்கு அல்லாஹ் எந்த பொறுப்பை தந்தானோ அதை முழுசா நான் நிறைவேற்றிட்டேன் என்று சொல்லி மக்களை எல்லாம் சாட்சியாக்கினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னுடைய வேலை முடிந்து விட்டது. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்? அவ்வளவு முக்கியமான அற்புதமான அறிவுரைகள் இதில் அடங்கி இருக்கு.